Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து நீங்கள் பெனிஃபிட்டை பெற முடியும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்கள் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு உங்களது ஆதரவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு தினங்க. அதை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஆறு கூடியவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ளது, ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது, பதினோராம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது குரு பார்வை பெறுவது இன்னும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மன நிறைவு, ஒரு மன திருப்தி அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் பெரிய நன்மைகள் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகள் செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. முயற்சிகளுக்கு உண்டான பலன் தானாக வந்து சேரும். அதனால முயற்சிக்கு தவறாதீங்க. அனைத்து விதமான உழைப்புகளும் நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். நீங்கள் வந்து வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களது வியாபாரத்துல அதீதமான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். எனவே அது குறித்த முயற்சிகளை, அது குறித்த சிந்தனைகளை நிறைய இன்னைக்கு உருவாக்கி கொள்ளுங்கள். அற்புதமான நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல கெத்து காட்ட முடியுங்க. உழையுங்க. உழைப்புக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இந்த டைம் தான் வந்து நீங்க உழைக்கணும். நீங்க ஏற்கனவே உழைத்த உழைப்பை வந்து வீணாக்க கூட போயிருக்கலாம். அதை நினைத்து கவலைப்படாதீங்க. இப்போ உழைங்க, கண்டிப்பாக உங்க உழைப்பு வீண் போகாதுங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கைக்கு பண வரவுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுடைய பழைய ஐடியாக்கள்லாம் இன்னைக்கு நீங்க தூக்கி போட வேண்டியது ரொம்ப அவசியங்க. ரொம்ப பழைய ஐடியாலாம் வச்சுக்கிட்டு நீங்க வேலைக்கே ஆகாதுங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை வந்து கொண்டு வந்து தராது. அதனால புதிய ஐடியாக்களை நிறைய உருவாக்குங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், உங்களை சொந்த பந்தங்களாகட்டும், மேலும் உங்கள் ரிலேட்டிவ் ஆகட்டும், அண்டை வீட்டுக்காரராகட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க கூட நீங்க சண்டை போடாம கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. விட்டு கொடுத்து போங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க ஃபேமிலியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்துல பிரச்சனைகள் இல்லாத நல்ல சூழ்நிலை நீங்க உங்களுக்கு உண்டாகுங்க.
எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களுக்காக சில சலுகைகளுக்காக நீங்க எதிர்பார்த்து இழுபறியாக சில காரியங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி முடியாத சில காரியங்கள் இழுபறியான காரியங்களாக இன்னைக்கு கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக கை கொடுங்க. எனவே இழுபறிகள் உங்களுக்கு குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீங்க விலக்கிக் கொள்ள முடியும். அதனால நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே தடைப்பட்ட காரியங்கள்லாம் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அது உடனடியாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால பெரிய நன்மைகள் இருக்கு. பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் அதிர்ஷ்டம் பெற்றவர்களாக நீங்க உணரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வந்து சேரும். எனவே அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகளும் நல்ல செய்திகளும் உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக் கொண்டால் இன்றைய தினம் இன்னும் அதிகமான மன நிறைவை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. புதிதாக எதையும் கத்துக்க முடியாது, உங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னு சொல்லி சில பேர் கிண்டல் பண்ணாங்க அப்படின்னா உங்களால எதையுமே கத்துக்க முடியும் அப்படின்றத நீங்க இன்னைக்கு ப்ரூவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உண்மையாகவே உங்களுடைய ஆக்டிவ் மற்றும் புத்தி கூர்மையான செயல்பாடுகள் காரணமாகவும் அந்த புத்தி கூர்மையின் காரணமாகவும் நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். அதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. இப்பொழுது வாழ்க்கையில பணத்துடைய முக்கியத்துவம் தெரியாம நிறைய செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு பணத்தோட முக்கியத்துவம் வந்து ரொம்ப தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா திடீர்னு சில பண வரவுகள் உங்களுக்கு வேணுங்கிற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. பணம் தேவைப்படும். ஆனா போதுமான பணம் உங்களிடம் இல்லாமல் போகலாம். இருந்தாலும் வந்து நீங்க மிகச்சிறப்பான நன்மைகளை பெறுவதற்கு மேலும் மேலும் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லதுங்க. உங்க குழந்தைகள் உங்க அவர்கள் செய்யக்கூடிய சாதனைகள் மூலமாக உங்களை பெருமைப்பட வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா இன்னும் இனிமையான ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். அதனால காதல் வாழ்க்கையில நீங்க எப்பயும் போல அமைதியாக இருந்துடாம புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்க இன்னைக்கு. ஆனா தவறான விஷயங்களை வந்து செய்யக்கூடாதுங்க. உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களுக்கு செஞ்சிடாதீங்க. ஸோ அதை கொஞ்சம் புரிந்துணர்வு மேற்கொண்டு உட்காந்து பேசி நீங்கள் வந்து நல்ல ஒரு புரிந்துணர்வை மேற்கொண்டு நீங்கள் செயல்படுவது காதல் வாழ்க்கையில நல்ல அமைதி உங்களுக்கு கொண்டு வந்து தரும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்பாடுகளை அதிகமாக செய்வீங்க. அதிகமாக மொபைல் வந்து பார்க்கறது, இன்டர்நெட்ல அதிகமாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது போன்றவற்றெல்லாம் நீங்க இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அமைதி உங்களுக்கு மனசுல வேணும் அப்படின்னா உங்க காரியங்களை சீக்கிரமாக முடிக்கணும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க குடும்பத்தோட சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழ்றதை விட்டு போட்டு தொலைக்காட்சி முன்னாடியே உட்காந்துருந்தீங்கன்னா அதனால குடும்பத்துல சில உறவு விரிசல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. உங்க இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக அதன் மூலமாக மாறும். குடும்ப உறவுகளையும் பேணி பாதுகாக்க முடியும். அதுக்கு அவங்களுக்குள்ள நீங்க கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணாலே போதுமானது. கலகலப்பாக உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் சிறப்பான நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையும் நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு பெற முடியும். ஸோ ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு அதிகமான முயற்சிகள் அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். நீங்கள் தடைப்பட்ட காரியங்களுக்கு இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. அதுதான் இன்னைக்கு ஹைலைட்டான விஷயமாக அமைகிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. காவி கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கைக்கு தன வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய முயற்சிகள் தான். ஸோ அதிகமான முயற்சிகளை செய்யுங்க. சின்ன சின்ன தோல்விகளுக்காக மனம் தளர வேண்டாம். முயற்சிக்குண்டான உழைப்புக்குண்டான கெத்து காட்டக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். சிறந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு சாதி சாதிக்க முடியுங்க. பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு அரசு தொடர்பான விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். தடைகள் எல்லாமே விலகுங்க. பெரும்பாலான காரியங்கள் தடைகள் விலகிறதுனால இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல நேரம். அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். மற்றவங்களை நீங்கள் ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் நிறைய சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் இன்னைக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதுசாக நிறைய யோசிக்கிறீங்க. சூழ்நிலை தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். யாரெல்லாம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைவாக உங்களது வியாபாரத்தை நீங்கள் செய்ய முடியுங்க. மேலும் உங்கள் காரியங்களில் அதிகமான வெற்றிகளையும் பெற முடியும். தடைகள் எல்லாம் நீங்கள் கலந்து வெற்றிகரமாக மன நிறைவு பெறக்கூடிய வகையில் சிறப்பான மகிழ்ச்சியான காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. அதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் மிக முக்கியமாக அனுசரித்து போகணுங்க. உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.